கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் கம்பெனியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்துட்டு ரம்யா ந நடுவில் நின்று எல்லோரும் வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. மேனேஜர்கிட்ட ஏதோ பேசிட்டோம். அப்போ தடபுடன்னு நாலஞ்சு ஆட்கள் வந்துட்டு உள்ளே வர்றாங்க. யார் அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விறுவிறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ரம்யா கிட்ட வந்திருக்காங்க. வந்துட்டு நாங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், உங்ககிட்ட வந்துட்டு கணக்கு காட்டாத பணம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, நாங்கள் வந்துட்டு செக் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்ல, என்ன விளாட்றீங்களா, நான் எத்தனை வருஷம் வந்துட்டு இதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, என்கிட்ட ரெக்கார்டு எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்ல, சரிங்க மேடம் அதை நான் செக் பண்ணி பார்த்துக்குறோம், பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இங்கேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா வந்துட்டு சரி ஓகே ஓ செக் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு உள்ளே போனவங்க ரம்யாவோட கேபினை வந்துட்டு அலசி போட்டு பெரட்டி எடுக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு ஃபைல்லாம் தூக்கி வச்சுட்டு ஒருத்தர் வர்றாரு. கடைசியில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பெட்டி ஃபுல்லாக பணமாக இருக்குது. அதை பார்த்ததுமே இந்த இருக்குது இந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்துட்டு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. வெளியில் இருக்கிறவங்களும் ஐயோ என்ன நடக்குதுன்னு தெரியலையே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு அந்த ஃபைல்ஸு பெட்டியோட வந்துட்டு வெளியில் வர்றாங்க. உங்கள் கம்பெனியில் வந்துட்டு ஃபைல்ஸு டாக்குமெண்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது, அதை பற்றி ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த பத்து லட்சத்துக்கு மட்டும் ஒரு ஸ்லிப்பு எந்த எதுவுமே ரெக்கார்டுமே கிடையாது, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு அமைதியாகவே இருக்க இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் டீலுக்காக வாங்கினது அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்ல, அது எப்படி மேடம் நாங்கள் நம்ப முடியும், அது மட்டும் கிடையாது, நீங்கள் இதுக்கு உண்டான டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்ககிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்கிட்டு போய்க்கோங்க, இப்போதைக்கு நாங்கள் இந்த பணத்தை எங்கள் கையோடு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த பணத்தை எடுத்த மாதிரி கிளம்பிடுறாங்க. ரம்யாக்கா பயங்கர கோவத்தில் எல்லா ஸ்டாஃப்ஸையும் வந்துட்டு கூப்பிடுறாங்க. காலையில் குளோபல்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து கொடுத்துட்டு போன பணத்தை பற்றி எப்படி வந்துட்டு வருமான வரி சோதனை ஆஃபீஸருக்கு தெரியும், அப்போ இங்கெல்லாம் இருக்கிற யாரோ தான் வந்துட்டு தகவல் கொடுத்துருக்கீங்க, நல்லாவே தெரிஞ்சிச்சு, என்கிட்ட வேலை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு எதிராகவே செயல்பட்டுட்டு இருக்கீங்களா, இப்போ யார் இதை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுங்க, நானாக கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்க விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும், இங்கே உள்ளவங்களை தவிர இந்த நியூஸ் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்போ இங்கே இருக்கிறவங்கள தான் யாரோ வந்துட்டு அந்த ஆஃபீஸர் கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க, சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டு இருக்க. அதில் வந்து ஒருத்தன் திடீர்னு எனக்கு தெரியும் மேடம் அது யாருன்னு அப்படின்றாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கோவமாக கேட்க, இதோ நிற்கிறானே இந்த கார்த்தி தான், இவன் தான் வந்துட்டு அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு வந்துட்டு கால் பண்ணான், அதை என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். ஐயோ அதுவே நொல்ல கண்ணே அப்படின்ற மாதிரி கார்த்தி பதறி போயிட்டு, இல்லை மேடம் இவர் வந்துட்டு தேவையில்லாமல் என் மேலே பொய் சொல்லிட்டு இருக்காரு, நான்லாம் அப்படி யாருக்குமே கால் பண்ணவே இல்லை, வேணா என் ஃபோனை வேணால் செக் பண்ணி பாருங்க, நான் கால் பண்ணியிருந்தா அது கால் ஹிஸ்ட்ரியில் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, அதுக்கு அவன் சொல்கிறேன், ஏன் நீ ஃபோன் பேசிட்டு அதை வந்துட்டு டெலீட் பண்ணியிருக்கலாம்ல, இப்போ எல்லாரும் முன்னாடி நடிக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச கார்த்தி வந்துட்டு இல்லை மேடம் இவன் சொல்கிற நம்பாதீங்க, நான் எந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாலுமே பரவாயில்ல, அவங்களுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் நான், நான் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன். மேடம் இவன் தான் மேடம் போய் சொல்கிறேன், இவனை நம்பாதீங்க, உங்ககிட்ட நல்ல மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல ரம்யா வந்துட்டு யோசனை பண்ணிக்கே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து என்ன நடக்குன்னு நமக்கே தெரியும். நான் கார்த்தியை நம்புறேன், ரம்யா ஒரு ஆக்டிங்கை போடுவாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணு பண்ணுங்க.